வீட்டை சுத்தம் செய்ய பயன்படும் துடைப்பம் மகாலட்சுமிக்கு இணையான ஒன்று. துடைப்பத்தை மிதிக்காதே, துடைப்பத்தை யார் மீதும் படும்படி பெருக்காதே என்று நம் முன்னோர்கள் சொல்ல கேட்டிருப்போம். துடைப்பத்தை எப்பொழுதும் நேராக நிமிர்த்தி வைக்க வேண்டும். கண்ட இடங்களில் கண்டபடி போட்டு வைக்கக்கூடாது. கீழே படுக்க வைக்கக்கூடாது. துடைப்பம் மகாலட்சுமி என்பதால் அதை தாண்டி செல்லக்கூடாது. நாம் நடக்கும் பாதையில் துடைப்பம் இருந்தால் அதை எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு பின்னர் அந்த இடத்தை கடந்து செல்ல வேண்டும். அப்படியே தாண்டி செல்லக்கூடாது. அந்தி சாய்ந்த பிறகு துடைப்பத்தை கையில் எடுக்கக்கூடாது. வீடு கூட்டி சுத்தம் செய்த பின்பு அந்த குப்பையை கூட்டி அப்படியே மூலையில் வைக்கக்கூடாது. குப்பையை மூலையில் வைத்தால் வீட்டில் சுபகாரிய தடைகள் ஏற்படும். பெண்கள் இந்த காரியத்தை செய்தால் சுபகாரியங்களில் ஈடுபட முடியாமல் தடைகளை ஏற்படுத்தும் என்பார்கள். இரவு நேரங்களில் குப்பைகளை வெளியில் கொட்டக்கூடாது. இதற்கு காரணம், கண்ணுக்கு தெரியாத சில விலை உயர்ந்த பொருட்கள், தங்கம், வெள்ளி போன்றவை வீட்டில் தொலைந்து போயிருந்தால் பகலில்தான் அதை மீட்டெடுக்க முடியும். அதனால் அந்தி சாய்ந்த பிறகு துடைப்பத்தை கையில் எடுக்காதே என்பார்கள். காலையில் அனைவரும் படுக்கையை விட்டு எழுந்த பிறகு துடைப்பத்தை வைத்து வீட்டை பெருக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் யாரேனும் ஒருவர் தூங்கிக் கொண்டிருக்கும் சமயத்தில் வீட்டை பெருக்கக்கூடாது. குடும்பத்தில் இருப்பவர்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பியதும் உடனே வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்யக்கூடாது. சிறிது நேரம் கழித்து சுத்தம் செய்யலாம். சிலர் துடைப்பத்தை கையில் வைத்துக்கொண்டு அக்கம் பக்கத்தினரிடம் கதை பேசிக் கொண்டிருப்பார்கள். துடைப்பத்தை கையில் வைத்துக்கொண்டு யாரிடமும் பேசக்கூடாது. புரணி பேசுவது, அடுத்தவர்களின் கதை பேசுவது போன்றவற்றை கையில் துடைப்பம் இருக்கும் பொழுது செய்யாதீர்கள். இது உங்களிடம் இருக்கும் லட்சுமியை வெளியேற்றிவிடும். துடைப்பத்தை எப்பொழுதும் நம் உயரத்தை விட உயர்ந்த இடத்தில் வைக்கக்கூடாது. சிலர் சுவற்றில் ஆணி அடித்து அதில் மாட்டி வைப்பார்கள். சுவற்றில் ஆணி அடித்து மாட்டுவது தவறில்லை. ஆனால் அது நம் உயரத்தை விட உயரமான இடத்தில் அமைந்திருக்கக்கூடாது. துடைப்பம் நம்மை விட ஒரு இன்ச் குறைவான உயரத்தில் வைக்க வேண்டும். நிலைவாசல் கதவிற்கு பின்னால் துடைப்பத்தை வைக்கக்கூடாது. மற்ற கதவுகளுக்கு பின்னால் வைக்கலாம், தவறில்லை. துடைப்பத்துடன் காலணியை சேர்த்து வைக்கக்கூடாது. காலணியை வைக்கும் இடத்தில்தான் பலரும் துடைப்பத்தையும் வைக்கிறார்கள். காலணி மற்றும் துடைப்பத்தை ஒரே இடத்தில் வைக்காமல் தனித்தனியாக வையுங்கள். துடைப்பத்தை பீரோவின் பின்னால் வைக்கக்கூடாது. பணம் சேர்க்கும் பீரோவிற்கு அருகில் துடைப்பத்தை வைத்தால் இது உங்களிடம் இருக்கும் செல்வ வளத்தை குறைத்துவிடும். நீங்கள் வீடு கூட்டி பெருக்கும் பொழுது மற்றவர்கள் அமர்ந்திருந்தால் அவர்களை வேறு ரூமிற்கு மாற்றிவிட்டு சுத்தம் செய்வது நல்லது. பழைய உடைந்த துடைப்பத்தை பயன்படுத்தக்கூடாது. புது வீடு மாறும் பொழுது துடைப்பத்தை அங்கேயே விட்டு செல்லக்கூடாது. நல்ல நிலையில் இல்லாத துடைப்பத்தை குப்பையில் போடாமல் அதை எரித்து விடுங்கள். துடைப்பத்தை யாருக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. நம் முன்னோர்கள் காலத்தில் துடைப்பம் வைப்பதற்கென்று ஒரு இடம் நிரந்தரமாக இருக்கும். அந்த இடத்தை தவிர்த்து வேறு இடத்தில் வைக்க மாட்டார்கள். மேலும் அந்த இல்லத்தில் இருப்பவர்களுக்கு மட்டுமே அந்த இடம் தெரியும். புதிதாக யாரேனும் வந்திருந்தால் அவர்களால் அந்த துடைப்பத்தை காண இயலாது. வீடு பெருக்க உபயோகப்படுத்தும் துடைப்பத்தை வீட்டிற்குள்ளும், வாசலை பெருக்க உபயோகப்படுத்தும் துடைப்பத்தை வீட்டிற்கு வெளியேயும் வைக்க வேண்டும். இரண்டையும் ஒன்றாக சேர்த்து வைக்கக்கூடாது.
மேலும் சிலர் படிக்கட்டுகளுக்கு அடியில் துடைப்பத்தை வைப்பார்கள். அவ்வாறு வைக்கவும் கூடாது. மேலும் துடைப்பத்தை படுக்க போட்டு வைக்கவும் கூடாது. மேலும் துடைப்பத்தை கொண்டு யாரையும் அடிக்கக்கூடாது. அடிப்பது போல் ஓங்கவும் கூடாது. மேலும் சிலர் திட்டுவதற்காக இந்த பெயரை உபயோகப்படுத்துவார்கள். அதுவும் முற்றிலும் தவறான ஒரு செயல். சிலர் துடைப்பத்தை காலால் எட்டி உதைப்பதும் அதை மிதிப்பதும் என்று இருப்பார்கள். அவ்வாறு செய்யவே கூடாது. இப்படியெல்லாம் செய்தால் வீட்டில் பணக்கஷ்டம் என்பது ஏற்பட செய்யும். மேலும் நாம் புதிதாக துடைப்பம் வாங்க வேண்டும் என்றால் செவ்வாய், வெள்ளி போன்ற கிழமைகளிலும் வீட்டில் இருப்பவர்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நாட்களிலும் வாங்கக்கூடாது. அதேபோல் வீட்டில் இருக்கும் துடைப்பத்தை வெளியில் போடுவதற்கும் இந்த நாட்களை பயன்படுத்தக்கூடாது. நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதா இல்லையா என்பதை சில விஷயங்களை வைத்தே நாம் கண்டுபிடித்து விட முடியும். அந்தி சாயும் நேரத்தில் வீட்டை பெருக்குவது, நகத்தை கடித்து துப்புவது, நடுவாசலில் உட்கார்வது என்று ஏதாவது ஒரு தரித்திரம் தரும் செயல்களை செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பதே இருக்காது. அதிர்ஷ்டம் நம் பிறப்பில் இல்லை, நம் செயலில்தான் இருக்கிறது என்று சாஸ்திரம் கூறுகிறது. நல்ல செயல்களையும் நல்ல சிந்தனைகளையும் கொண்டவர்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். தனக்கு இல்லாவிட்டாலும் பிறருக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்களுக்கு அதிர்ஷ்டம் வேண்டாம் என்றாலும் தேடி வரும். தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும் என்பவர்களுக்கு கூட அதிர்ஷ்டம் ஓரளவுக்கு எட்டி பார்க்கும். ஆனால் கஞ்சனாய் இருப்பவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் எப்பொழுதுமே கிடைப்பதில்லை. இந்த துடைப்பத்தை யாருக்கும் அறியாமலும் கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது. துடைப்பத்தை புதிதாக வாங்க நினைப்பவர்கள் சனிக்கிழமையில் சென்று வாங்குங்கள். சனிக்கிழமைகளில் துடைப்பம் வாங்கினால் உங்களை துரத்தி கொண்டிருக்கும் துரதிருஷ்டம் நீங்கி அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். வாங்கிய துடைப்பத்தை ஒருபோதும் சாய்த்து வைக்கக்கூடாது. நேராக நிமிர்த்தி தான் வைக்க வேண்டும். துடைப்பம் வீட்டிற்கு வருபவர்களுடைய கண்களில் படாதவாறு மறைத்து வைக்க வேண்டும். துடைப்பம், முறம் போன்றவற்றை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதில் தூசுகள், முடிகள் போன்றவை இருந்தால் துரதிருஷ்டம் கண்டிப்பாக உங்களை துரத்தும். வீட்டை கூட்டி பெருக்கும் பொழுது யாருடைய உடம்பிலும் துடைப்பம் படாமல் நிதானமாக பெருக்க வேண்டும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருவதற்கு இதையெல்லாம் மாற்றி செய்து பாருங்கள். லட்சுமி கடாட்சம் பெருகுவதை உணர முடியும். புதிதாக வாங்கிய துடைப்பத்திலிருந்து கொட்டும் துகள்கள் வீட்டிற்கும் ஆரோக்கியத்திற்கும் நல்லதல்ல. இது மூச்சு திணறலை ஏற்படுத்தக்கூடும். எனவே முதலில் வாங்கியவுடன் சொரசொரப்பான தரைப்பகுதியில் தேர்த்து துகள்களை எடுத்து விடுங்கள். அதன் பிறகு பயன்படுத்தி பாருங்கள். பிரச்சனை நிவர்த்தியாகும். பழைய துடைப்பத்தினை தூக்கி போடக்கூடாது. துடைப்பத்தை எரித்து விடுங்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.